வணக்கம் மக்களே, இந்த காணொளியில் நீங்கள் பார்ப்பது மட்டக்களப், அதாவது மட்டக்களப் நகரில் முக்கியமான ஒரு இடம். முக்கியமாக பொருட்கள், மக்கள் வந்து பொருட்களை கொள்வனவு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இடம்தான் நீங்கள் இப்பொழுது காணொளியில் பார்த்து கொண்டிருப்பது. என்ன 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 என்னவென்றால், இந்த கிறிஸ்மஸ் பண்டிகையை முன்னிட்டு மக்கள் அனைவரும் கூடுதலாக மக்கள் வந்து பொருட்களை கொள்வனவு செய்வதற்காக அந்த மட்டக்களப் தலைநகரம், அதாவது மட்டக்களப்பில் பொருட்களை கொள்வனவு செய்வதற்கென்று இடங்கள், அதில் முக்கியத்துவம் முக்கியமான முக்கியத்துவம் வழங்கப்படுற ஒரு இடம்தான் இந்த மட்டக்களப்பில் முக்கியமான ஒரு இடம். மட்டக்களப்பு என்றாலே மக்கள் வந்து பொருட்கள் வாங்குவதற்காக, இப்போ நாங்கள் கூட பொருட்கள் ஏதாவது முக்கியமான கொஞ்சம் விலை குறைய, அதாவது நல்ல ஒரு நல்ல பொருட்களை கொள்வனவு செய்வதற்காக அந்தந்த இடங்களுக்கு மட்டும்தான் செல்வோம். அந்த இடங்களில் தான் அந்த முக்கியமான பொருட்கள், அதாவது நியூ இயர், தமிழ் தைப்பொங்கல் ஃபெஸ்டிவல், ஏதாவது முஸ்லீம்கள் இஸ்லாமியர்களின் ஃபெஸ்டிவல் அப்படி வரும்போது நாங்கள் இந்த இடங்களில் தான் எங்களது பொருட்களை கொள்வனவு செய்வதற்காக நாங்கள் போகிற போகக்கூடிய ஒரு இடம்தான் இந்த மட்டக்களப்பு முக்கியமான ஒரு இடம். இந்த முக்கியமான ஒரு இடத்துல என்ன சிறப்பம்சங்கள் என்றால், பக்கத்தில் காந்தி பார்க், அங்கே பார்த்தா ட்ரிங்கோ ஹைவே, வலது பக்கம் பார்த்தால் ஒரு பள்ளிவாசல், ஒரு மொஸ்க் ஒன்றிக்கு, அதாவது மட்டக்களப்பில் ஒரு முக்கியமான ஒரு ஒரு இடம்னு சொன்னால் அது இந்த பெட்டிகளோவில் இந்த இடம்தான் மக்களே. இந்த இடத்த வந்துட்டு அதிகமான டூ வெளிநாட்டவர்கள், நிறைய டூரிஸ்ட், நம்முடைய இலங்கைக்கு வரக்கூடிய டூரிஸ்ட் கூட, வெளி சுற்றுலா பயணிகள் கூட இந்த மட்டக்களப்பு இதில் இந்த மட்டக்களப்பு இந்த இடத்துக்கு நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. அதாவது இந்த முன்னுக்கு தெரிகிற அந்த ரவுண்ட் அபவுட் வந்துட்டு மட்டக்களப்பில் ஒரு முக்கியமான ஒரு ரவுண்ட் அபவுட் என்று தான் சொல்கிறாங்க. அதாவது இந்த மக்கள் வந்துட்டு இதில் சிரிஞ்சி நிறைய மக்கள், ஒரு நிறைய மக்கள் கூடுதலாக தமிழ் மக்கள் வாழக்கூடிய ஒரு பிரதேசத்தில் மட்டக்களப்பு கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு வந்துட்டு முக்கியத்துவமான ஒரு இடம். அதில் வந்து மட்டக்களப்பில் வந்து முக்கியமான ஒரு மக்கள், தமிழ் மக்கள் வாழ்வாதாரம் வாழக்கூடிய மக்கள் பொருட்கள் ஏதாவது வாங்கணும், பொருட்கள் ஏதாவது கொள்வனவு செய்வதற்காக வேண்டி மட்டக்களப்புக்கு இந்த இடங்களை தான் அநேகமாக அநேகமான மக்கள் வருவார்கள்.
அப்படி ஒரு பொருட்கள் கொள்வனவு செய்யக்கூடிய ஒரு இடம்தான் இந்த மட்டக்களப்பில் இப்போ நாம் காணொளியில் பார்த்து கொண்டிருப்பது. அதாவது இந்த டைம், அதாவது ஃபெஸ்டிவல், ஏதாவது தமிழ் நியூ இயர் இப்படி டைமில் வந்துட்டு இந்த வழியால் மக்கள் வாகனங்கள் கூட போக கஷ்டமான ஒரு நிலைமை வரும். அவ்வளோ மக்கள் செருங்கி பொருட்களை வாங்கி கொண்டு வீடு செல்கிறார்கள். பார்த்தீங்க, இந்த காணொளியில் நீங்கள் பார்க்கலாம் மக்களே. அடுத்தது மக்களே, இந்த மட்டக்களப்பு மண்ணின் ஒரு சிறந்த ஒரு ஒரு சிறந்த ஒரு மக்களால் விரு அதிக மக்களால் விரும்பப்படுற ஒரு இடம் இந்த மட்டக்களப்பு. இந்த மட்டக்களப்பில் வார மக்கள் ஒரு நாளோட சுற்றுலா சுற்றுலா வெளிநாட்டவர்களாக இருக்கட்டும், இல்லாட்டி வேற எங்கேயாவது இருந்து மட்டக்களப்புக்கு இப்போ வடக்கு மாகாணம், மேற்கு மாகாணம், மத்திய மாகாணம், ஊவா மாகாணம் அங்கேருந்து வார மக்கள் கூட இங்கே வந்தால் போகிறல மக்களே. போகாமல் போகக்கூடிய ஒரு எண்ணம் இல்லை அவங்களுக்கு. இது வந்து மீன்பாடும் தேனாடு என்று சொல்கிறாங்க. அதாவது நம்ம முன்னோர்கள் சொல்கிறாங்க, மீன்பாடும் தேனாடு. அப்போ அப்படி ஒரு இடத்துல வந்துட்டு இந்த மக்கள் வந்தால் அந்த மக்களுக்கு அந்த இடத்தை விட்டு போகக்கூடிய ஒரு மனநிலை கூட இல்லை மக்களே. அவங்க அந்த அளவுக்கு மட்டக்களப்பு வந்துட்டு அந்த அந்த மனிதர்கள அன்றாட வாழ்க்கைக்கு ஒரு உகந்த ஒரு இடம் மட்டக்களப்பு. கூடுதலான முறையில் நாங்கள் அந்த மட்டக்களப்பில் இருக்கிறது நாங்கள் கொடுத்து வச்சிருக்கிற ஒரு வரம்னு தான் சொல்லணும். இது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கிறிஸ்மஸ், அதாவது கிறிஸ்மஸ் ஃபெஸ்டிவல் பண்டிகையை முன்னிட்டு அந்த ஒரு வீதியில் ஒரு சிறுவர்களை கவர்ற மாதிரி, சிறுவர்களை ஒரு உற்சாகமூட்டி, ஒரு சிறுவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி மகிழ்ச்சிகரமான ஒரு நிகழ்ச்சி, டொஃபி கொடுக்குறது, சாக்லேட் கொடுக்குறது, ஐஸ்கிரீம் கொடுக்குறது, அப்படி அந்த ஒரு இதுகளை தான் இப்போ நீங்கள் கண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறது. இதுக்கு முதல் இவ்விடத்தில் சரியான சனம், அதாவது சனம் மக்கள் அதிகமாக இருந்தார்கள். இப்போ கொஞ்சம் டைம் போக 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 அந்நேரம் எங்களை வீடியோ எடுக்க இயலாமல் போச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் டைம் மணி நேரங்கள் போக போக இப்போ நாங்கள் நிற்கிறது ஒரு இரவு பத்தரை மணி. அந்த டைமிலேயே மக்கள் வந்து இந்த நிகழ்ச்சிகளை, இந்த விளையாட்டுகளை, இந்த மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமாக மக்கள் பார்வையிட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த காணொளியில் நீங்கள் பார்க்கலாம் மக்களே. அதாவது இப்போ நான் சொல்ல வாரது, இப்போ மக்கள் வந்துட்டு ஒரு சந்தோஷம் என்றால் ஒரு ஃபெஸ்டிவல், ஒரு பண்டிகை என்றால் மக்கள் வந்துட்டு ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தில் வந்துட்டு மக்கள் வந்துட்டு நிறைய விஷயங்களை வீதியால் நடந்து கொண்டு நிறைய விஷயங்களை பார்த்து அவங்களோட சந்தோஷமாக சந்தோஷமாக அதில் வந்து பார்த்து நின்று கொஞ்சம் நேரம் அவங்களோட சிறுவர்கள் அவ பிள்ளைகளை அந்த இடங்களில் விட்டு அவங்க கொஞ்சம் சந்தோஷமாக விளையாடி கொஞ்சம் உற்சாகமாக சுறுசுறுப்பாக அந்த நடனங்கள் லேசான முறையில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயங்கள்.